இளைய தளபதி vijay நடித்த theri திரைப்படத்தை செங்கல்பட்டு ஏரியாவில் ரிலீஸ் செய்யாததற்கு அம்மாவட்ட திரையரங்க உரிமையாளர்கள் சங்க தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களின் தனிப்பட்ட பகையே காரணம் என்றும், அவருடைய மகன் திருமணத்திற்கு vijay வராதால் தான் பழிவாங்கும் நடவடிக்கையாக அவர் theri படத்தை திரையிட முடியாமல் சதி செய்ததாகவும் தயாரிப்பாளர் தானு கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு இன்று பன்னீர்செல்வம் பதிலளித்துள்ளார். எனது மகனின் திருமணத்திற்கு அஜித்துக்கும் தான் பத்திரிகை வைத்தேன். அவரும் ஒரு சில பணிகள் காரணமாக திருமணத்திற்கு வரவில்லை. அதற்காக vedalam படத்தை திரையிடாமலா இருந்தோம். தானு வேண்டும் என்றே என் மீது வீண் பழி சுமத்துகின்றார் என்று பதிலளித்துள்ளார். செங்கல்பட்டு ஏரியா திரையரங்க உரிமையாளர்கள் மற்றும் விநியோகஸ்தர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையான பிரச்சனை மென்மேலும் வலுத்து வருவதாக கோலிவுட் வட்டாரங்கள் கூறுகின்றன. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.